பிளட் லைனில் இப்போ புதுசாக வந்து சிஎம் பங்க் ஜாயின் பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்கள் டீம் மெம்பர்ஸுக்கு ஏதாச்சும் ஆட்சேபணம் ஏதாவது இருக்கா? இதுக்கு சாமி ஜெயின் சொல்கிறாரு, எங்களுக்கு மற்றவங்கள பற்றி எப்படின்னு தெரில, பட் ஆனால் சிஎம் பங்க் ஒரு ஜென்டில்மேன், அவன் கண்டிப்பாக நம்ம டீமில் ஒரு நல்லவனாக இருப்பான். ஆனால் இந்த டீமில் ஏதாவது ஒன்று பண்ணிடுவானோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்க தான் செய்யுது. ஆனாலும் வாய்ஸ்மேன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. வாய்ஸ்மேன் எங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணுறாருனா கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயந்தான். துரோகமோ அல்லது எங்கள் டீமுக்கு ஆகாதவனையோ எங்கள் பக்கம் கூட்டிகிட்டு வர மாட்டார். வாய்ஸ்மேனே சிஎம் பங்கை கூட்டிகிட்டு வர்றாருன்னா அந்த அளவுக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்குது. அதே நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை ரோமன் ரெயின்ஸ்க்கும் இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சைன் சொல்கிறாரு. ஜிம்மி யூஸும் அதான் சொல்கிறாரு. பால் ஹேமன் எங்கள் எல்லாருக்குமே ஒரு கார்டியன் மாதிரி. அந்த கார்டியன் ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா கண்டிப்பாக அதை நாங்கள் ஏற்று தான் ஆகணும். கண்டிப்பாக இதை நாங்கள் முழு மனசோட ஏற்றுக்கிறோம். சிஎம் பாங்க எங்கள் டீமில் ஏற்றுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, அட்வான்ஸ் மேட்ச் ஒன்று நடக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எங்கள் டீமில் இருக்கிற ஜே ஊசோ வந்து அவங்க டீமில் இருக்கிற ஜாக்கா ஃபாட்டு கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜே, கண்டிப்பாக நீ வின் பண்ணணும்டா. அந்த ஜாக்கா ஃபாட்டுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். ஜே ஊசோ சொல்கிறாரு, ஜாக்கா ஃபாச்சு நீ ரெடியாயிரு, உன்னுடைய சிங்கிள்ஸ் மேட்ச் என்கிட்ட நடக்க போது முதல்ல அதில் நீ தோக்க போகிற. மற்ற டீம் மெம்பர்ஸ் யோசிக்கானுங்க, ஜாக்கா ஃபாட்டுவை பற்றி தெரியாமல் ஜே ஊசோ ரொம்ப வாய் விட்டானே, என்னென்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு யோசிக்கானுங்க.